கருட புராணத்தில் விவரிக்கப்பட்டுள்ள 36 நரகங்களும் அவற்றின் தண்டனைகளும். தாமிஸ்ர நரகம் மனைவி அல்லது பணத்திற்காக ஏமாற்றுபவர்கள் இருளில் தள்ளப்படுகிறார்கள். அந்ததமிஸ்ர நரகம் மற்ற பெண்கள் அல்லது ஆண்களுடன் உறவு வைத்திருப்பவர்கள் அவர்களை பசி மற்றும் தாகத்தில் வைத்திருக்க வைத்து சித்திரவதை செய்யப்படுகிறார்கள். ரௌரவ நரகம் அப்பாவி மக்களை துன்புறுத்துபவர்கள் விஷப் பாம்புகளால் கொல்லப்படுகிறார்கள். மகாரௌரவ நரகம் மற்றவர்களை எரித்து உண்பவர்கள் நெருப்பில் எரிக்கப்படுகிறார்கள். காக நரகம் கொடுங்கோலர்கள் காகங்கள் மற்றும் ஆந்தைகளால் துண்டு துண்டாக கிழிக்கப்படுகிறார்கள். குட்சால்மாலி நரகம் பொய்யர்கள் முட்கள் நிறைந்த மரங்களில் தொங்கவிடப்படுகிறார்கள். நரக குழி தங்கள் அறிவை பெருமையாக கூறுபவர்கள் இருளின் குழியில் வீசப்படுகிறார்கள். அபிச்சி நரகம் மதவெறியர்கள் எரியும் மலையிலிருந்து கீழே வீசப்படுகிறார்கள். சூடான நரகம் கருக்கொலை செய்பவர்கள் சூடான ஊசிகளால் குத்தப்படுகிறார்கள். சன்ஹத நரகம் நிலத்தை ஆக்கிரமிப்பவர்கள் தங்கள் உடல்களை கிழித்து தண்டிக்கப்படுகிறார்கள். தெய்வ நிந்தனை நரகம் பாலியல் வன்கொடுமை செய்பவர்கள் எரியும் இரும்பினால் தண்டிக்கப்படுகிறார்கள். சுகோர்ம நரகம் தவறு செய்பவர்கள் கொதிக்கும் எண்ணெயில் வீசப்படுகிறார்கள். மகாபடக நரகம் குருவை காட்டிக் கொடுப்பவர்கள் புழுக்களால் உண்ணப்படுகிறார்கள். கர்மிக நரகம் விலங்குகளை கொல்பவர்களை புழுக்கள் கடிக்கின்றன. லோஷங்கு நரகம் அப்பாவி மக்களை கொல்பவர்கள் இரும்பு ஆணிகளால் குத்தப்படுகிறார்கள். ரக்ஷக்போஜன நரகம் விஷத்தால் இறக்கும் மக்களுக்கு விஷ உணவு வழங்கப்படுகிறது. முள் நிறைந்த நரகம் பொய் சாட்சியம் அளிப்பவர்கள் முள் மரங்களில் தொங்கவிடப்படுகிறார்கள். ஸ்ரவ்ய நரகம் அடுத்த உணவை உண்பவர்களை நாய்கள் கிழிக்கின்றன. சர்மேதான் நரகம் தவறான செயல்களைச் செய்பவர்களை நாய்கள் சாப்பிடுகின்றன. ஆசனபான நரகம் மது அருந்துபவர்களுக்கு விஷ பானம் வழங்கப்படுகிறது. லால் பக்ஷக் நரகம் பிரம்மபக்ஷனை அவமதிப்பவர்களுக்கு இறைச்சி வழங்கப்படுகிறது. கழிப்பறை நரகம் தூய்மையை அவமதிப்பவர்கள் மலம் மற்றும் சிறுநீரில் மூழ்கடிக்கப்படுகிறார்கள். நரகத்தில் விழுவது விபச்சாரம் செய்பவர்கள் மலையிலிருந்து கீழே வீசப்படுகிறார்கள். பைதர்ணி நரகம் தானம் செய்யாதவர்கள் அழுக்கு நதியை கடக்க வைக்கப்படுகிறார்கள். மலம் நிறைந்த நரகம் திருடுபவர்கள் சாக்கடையில் வீசப்படுகிறார்கள். நிர்பயா நரகம் பொய்யாக அவதூறு சொல்பவர்கள் துண்டு துண்டாக கிழிக்கப்படுகிறார்கள். விதிரன் நரகம் மதவெறியர்களின் கைகால்கள் உடைக்கப்படுகின்றன. சிவப்பு சூடான நரகம் நயவஞ்சகர்கள் சிவப்பு சூடான இரும்பினால் எரிக்கப்படுகிறார்கள். மாலை நரகம் குற்றவாளிகள் நகங்களால் கீறப்படுகிறார்கள். காலசூத்திர நரகம் நேரத்தை வீணடிப்பவர்கள் நெருப்பை கடந்து செல்ல வேண்டும். பன்றி முகம் கொண்ட நரகம் தங்கள் மனைவிகளை அவமதிப்பவர்கள் பன்றிகளால் கிழிக்கப்பட்டு சாப்பிடப்படுகிறார்கள். அந்ததோமிஸ்ர நரகம் விபச்சாரம் செய்பவர்கள் இருளில் சித்திரவதை செய்யப்படுகிறார்கள். தப்தகும்ப நரகம் பாவிகள் கொதிக்கும் இரும்பு பாத்திரத்தில் வீசப்படுகிறார்கள். ஹரபோஜன நரகம் வன்முறை மூலம் பெறப்பட்ட உணவை உண்பவர்களுக்கு முட்கள் கொண்ட உணவு வழங்கப்படுகிறது. நரகத்தில் தொங்குதல் தவறான செயல்களைச் செய்பவர்கள் நரகத்தில் தொங்கவிடப்படுகிறார்கள். பிரபஞ்ச நரகம் மற்றவர்களின் வாழ்வாதாரத்தை திருடும் மக்கள் கடுமையான புயலால் அடித்துச் செல்லப்படுகிறார்கள். மறுபிறவி கோட்பாடு மற்றும் 8.4 மில்லியன் யோனிகள். ஒரு மனிதன் நரகத்தின் வலியை அனுபவிக்க வேண்டும் என்பது மட்டுமல்லாமல் விலங்குகள், பறவைகள், பூச்சிகள், நீர்வாழ் உயிரினங்கள், தாவரங்கள் போன்ற 84 லட்சம் யோனிகளில் மீண்டும் மீண்டும் பிறக்க வேண்டும் என்றும் கருட புராணம் கூறுகிறது. இந்த பிறப்புகள் ஆன்மாவிற்கு ஒரு வகையான தண்டனையாகவும் கருதப்படுகிறது.